நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்கான பதிவு ஒரே வீடியோவில். இதற்கு முன்னாடி மேஷம் முதல் தனுசு ராசி வரைக்கும் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், அது பயனுள்ளதாக இருக்கும். இப்போ மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கடன் தீரப்போகின்றது, கஷ்டம் தீரப்போகின்றது. ஒரு அற்புதமான மாதமாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது. மாணவர்களுக்கு படிப்பு சிறப்பாக இருக்கும். நுழைவு தேர்வில் நீங்க நினைத்த மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மாதம் நீங்க குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு மேலும் பல சிறப்புகளை ஏற்படுத்தும். ஐந்தாம் பாகம் அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதால் இந்த மாதம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த ஒரு மாதத்தை சற்று எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். செப்டம்பர் மாதம் உங்களுக்கு இந்த ஐந்தாம் இடம் சாதகமாக அமையும் சூழல் உள்ளது. அதனால இந்த ஒரு மாதம் மட்டும் குழந்தைகளுக்காக சிகிச்சை பெறுபவர்கள், குழந்தை இயற்கையான முறையிலே குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்த வேண்டாம். தொழில் சிறப்பாக இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் பாராட்டு கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியம் கூடும். இந்த மாதம் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யுங்க. மேலும் பல நற்பலன்களை அடையலாம். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கும்பம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, குறைவற்ற மாதம். இந்த மாதத்தில் எந்த ஒரு பெரிய குறைகளும் உங்களுக்கு வரவே வராது. குடும்ப தலைவர்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. குடும்ப தலைவிகளும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பாங்க. கும்பராசி மாணவர்கள் படிப்பு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். அது ஐடி வேலை, அடுத்து கிராஃபிக்ஸ் இது போன்ற தொழில் படிப்பவர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவங்களோட படிப்பு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வீட்டு சாப்பாடாகவும் நல்ல சத்தான உணவாகவும் நீங்கள் எடுத்துக்கணும். துரித உணவுகளை இந்த மாதம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப மகிழ்ச்சியான மாதமாக இருக்குது. உங்களுக்கு கிரக நிலைகளும் ரொம்பவே சாதகமாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் உங்கள் முருகன் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடையெல்லாம் செஞ்சு பாருங்கள். அந்த தெய்வத்தின் அனுகிரகத்தாலேயே இயற்கையான முறையிலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன் அடையும். ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொந்த தொழில் செய்பவர்கள் யாரையும் நம்பி அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம். அகலக்கால் வைக்க வேண்டாம். அடுத்தவர்கள் சண்டை போடும்போது அந்த சண்டையில் ஒருபோதும் தலையிடாதீர்கள். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதமாகவே இருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியம் அதிகரிக்கும்.
வேலைகளில் நிம்மதியாக இருப்பீர்கள். இந்த மாதம் முருகன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களுக்கு, இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கடன் அடையும். மீன ராசி கணவன் என்றால் மனைவியிடம் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி மீன ராசி பெண் என்றால் கணவனிடம் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். லோன் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். உழைப்பை நம்பும் போது கண்டிப்பாக அந்த உழைப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். குழந்தைகள், அதாவது மீன ராசிக்காரர்களோட குழந்தைகள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கணும். குழந்தைங்க படிப்பு விஷயமா இருக்கட்டும், இல்லை விளையாடும் போதும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்தது காதலில் சற்று நிதானம் தேவை. வேலை வாய்ப்பிற்காக காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இந்த மாதம் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் சற்று கவனமாக கையாளும் போது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே இருக்கும். வேலை பார்ப்பவர்களுக்கு, உயர் பதவிக்காக காத்திருப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. இந்த மாதம் நீங்கள் முருகன் வழிபாடை செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் வழிபாடை செய்வது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த மாதம் கண்டிப்பாக சிறப்பான முறையில் தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்பவே தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.